தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. யோவான் 16:8 நேற்று ஆவியானவர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வருவார், வாசம் பண்ணுவார். வாசம் பண்ணி அவர் செய்கிறதான காரியங்களை குறித்து வேதத்திலே பார்த்தோம். பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தி தினமும் தினமும் தேவனுக்கு நேராக அதுதான் அவருடைய வேலை. ஆத்துமா ஆதாயப்படுத்துகிறதான் அவருடைய பிரதான முக்கியமான வேலை. தொடர்ந்தும் அந்த ஆவியானவர் பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை கண்டித்து உணர்த்தி நடத்துகிறது மட்டுமில்லை, அப்படி அவர் உணர்த்தும் போது அதில் உணர்வடைந்து வாழத் தொடங்குறவனுக்கு அவர் 13 யோவான் 16:13 சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். இப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள வந்து சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் நடத்துவார், நடத்த விரும்புகிறார், நடத்துவார். அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் எங்களை நடத்த வேண்டுமானால், சகல சத்தியத்தையும் அவர் எங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டுமானால், சகல சத்தியத்துக்குள்ளும் எங்களை உணர்வடைய வைக்க வேண்டுமானால், ரட்சிக்கப்பட்ட நாங்க சத்தியத்துக்கு முதலிடம் கொடுக்கணும், வேதத்துக்கு முதலிடம் கொடுக்கணும், தேடணும், தியானிக்கணும். அப்படி தேடும் போது தியானிக்கும் போது அங்க உணர்வடைய பண்ணுகிற கிரியையை செய்ய பண்ணுகிற ஆவியானவர் எங்களுக்குள்ள இருந்து அந்த நாங்க படிக்கிற, நாங்க தியானிக்கிற, நாங்க உணர்வடைகிற அந்த சத்தியத்துக்குள்ள எங்களை அவர் நடத்த தொடங்குவார். வேதத்தை படிக்கல, வேதத்துக்கு நேரம் கொடுக்கல, ஆவியானவருடைய காரியங்களை புரிந்து கொள்ளல. சத்திய ஆவியானவர் இருக்கிறார், சத்தியத்துக்குள்ள நடத்துவார் நடத்துவார் என்று ஜெபிப்பதும் துதிப்பதும் பிரசங்கிப்பதும் ஆவியானவர் சத்தியத்துக்குள்ள நடத்துகிற காரியம் கிடையாது. சத்தியத்துக்கு முதலிடம் கொடுக்கணும், தேடணும், தியானிக்கணும். அப்ப அவங்களுக்குள்ள இருக்கிற சத்தியத்தை எழுகின அவர் அந்த சத்தியத்துக்குள்ள எங்களை நடத்துவாரு, உணர்த்துவாரு, காரியங்களை சொல்லி தருவாரு. அதற்குள்ள எங்களை ஊழியம் செய்ய வாழ வைக்க செய்வார். அப்ப சத்தியத்துக்குள்ள நடத்துகிற ஆவியானவர் எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் இருக்கிறார். அப்ப அவர் எங்களுக்கு சத்தியத்தை சொல்லி தரும்போது நாங்க அந்த சத்தியத்தை சத்தியமா சொல்லணும், நல்லா விளங்கி கொள்ளணும். சத்தியத்துல உணர்த்தப்படுகிற சத்தியத்தை கற்றுக்கொள்ளுகிற, சத்தியத்தை விளங்கி கொள்ளுகிற, இயேசுதான் வார்த்தை, வார்த்தை தான் இயேசு என்று அறிந்த நாங்க ஆவியானவர் சொல்லி தருகிற அந்த சத்தியத்துக்குள்ளதான் ஜனங்களை நடத்தணும். அவர் அந்த நீங்க 13ஆம் வசனத்துல வாசிப்பவன், அவர் தம்முடைய சுயமா பேசணும். ஆவியானவர் கூட அந்த சத்தியத்தை தன்னுடைய சுயத்துல பேசல. பிதா என்ன சொல்ல விரும்புகிறாரோ, செய்ய விரும்புகிறாரோ, இயேசு என்ன விரும்புகிறார், அவர்கள் சொன்னதை கேள்விப்பட்டதைத்தான் அவர் அங்க எங்களிடத்துல கொண்டு வந்து சொல்லுவாரு, பேசுவாரு, உணர்த்துவாரு. அப்ப தேவனோட வாழுகிற தேவனுடைய பிள்ளைகள், ஊழியம் செய்கிற பிள்ளைகள், பிரசங்கம் என்று வரும்போது, வேத படிப்பு என்று வரும்போது, ஜெபக்கூட்டம் என்று வரும்போது சத்தியத்தை சத்தியமாக பேசுகிற காரியங்கள் இருக்கணும் ஒழிய எங்களுடைய சுயத்துக்கு, கனவுக்கு, கற்பனைகளுக்கு, அனுபவங்களுக்கு நேரம் கொடுத்து அதை பெருமையா காரியங்களை கதைப்போம்னா அங்க ஜனங்க விடுவிக்கப்படாது. உங்களோட நாமம் சில வேளை உயர்த்தப்படலாம், நீங்க உங்களுக்கு கனம் வரலாம், ஆனா இந்த ஆண்டவர் அங்கே கிரியை செய்ய முடியாது, ஜனங்களுடைய ஆத்மாக்கள் தொடப்பட முடியாது, ஜனங்கள் சத்தியத்துக்குள்ள நடத்தப்பட முடியாது. அதாலதான் ஆவியானவர் சத்தியத்துக்குள்ள நடத்துகிற ஆவியானவர் எங்களுக்குள்ள இருந்து சத்தியத்தை சொல்லி தரும்போது சத்தியத்துக்குள்ள ஜனங்களை நடத்தணும். அதுக்கு சத்தியத்துக்குள்ள போகணும், நேரம் கொடுக்கணும், உணர்வடையணும், தேடணும், தியானிக்கணும், அதுபடி வாழணும். அப்ப ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து அவர் எங்களுக்கு உதவி செய்து நடத்துகிற ஆவியானவராய் இந்த நாளும் எனக்குள்ளும் எங்களுக்குள்ளும் அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ரட்சிக்கப்பட்டுட்டு ஆவியானவரை தேடி இன்னொருத்தர்கிட்ட ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் எங்களுக்குள்ள இருக்கிறார். அவரை பயன்படுத்த தெரியணும், அவரை விளங்கி கொள்ளணும், அவரை உணர்ந்து கொள்ளணும், அவருடைய காரியங்களை புரிந்து கொண்டு வாழத் தொடங்கணும் ஒழிய ஆவியானவரை தேடி இன்னொருத்தர்கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆவியானவர் தொடர்ந்து உங்களை உணர்த்தி கிரியை செய்யத்தக்கதாக வழி நடத்துவாராக. ஆமென்.